டெல்லியில உள்ள நொய்டாவின் சிர்சா பகுதியை சேர்ந்தவங்க தான் நிபின் பார்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். இவங்களுக்கும் நிக்கி அப்படிங்கிற ஒருத்தவங்களுக்கும் திருமணமாகி கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் ஆகுது. 9 ஆண்டுகள் ஆகியிருந்தாலுமே கூட நிக்கி அவர்களை விபின் அவர்களும் அவங்களுடைய அம்மா அவர்களும் சேர்ந்து தொடர்ந்து வரதட்சணை கேட்டு டார்ச்சர் பண்ணதா தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பல முறை நிக்கியுடைய வீட்டுல இருந்து கிட்டத்தட்ட 36 லட்சம் ரூபாய் நீ வரதட்சணையா வாங்கிட்டு வந்தே ஆகணும்னு சொல்லி பல முறை நிக்கி அவர்களை அவருடைய கணவனும் மாமியாரும் அடிச்சு உதைச்சு துன்பப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் நிக்கிய அவர்களுடைய கணவனே மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சிருக்க சம்பவமே அரங்கேறி இருக்கு. அது மட்டும் இல்லாம தீப்பற்றிய உடலோடு நிக்கியும் தடுமாறி ஓடி வந்து படிக்கட்டுல நிலை தடுமாறி உட்கார்வது தொடர்பான ஒரு வீடியோக்களுமே சமூக வலைதளங்கள்ல வெளியாகி மிகப்பெரிய அதிர்ச்சியையுமே ஏற்படுத்தி இருக்கு. நிக்கியோடைய உடல் எரிவதை பார்த்த அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே நிக்கியோடைய உடலை மீட்டு கொண்டு போயிட்டு ஒரு மருத்துவமனையில சேர்த்த பிறகு இங்க ரொம்ப தீவிர சிகிச்சை எல்லாம் பார்க்க முடியாது அப்படிங்கிறதுக்காக வேறொரு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த மருத்துவமனைக்கு சென்ற பின் தான் தெரிய வருது நிக்கி ஏற்கனவே உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு. வரதட்சணையா 36 லட்சம் கொடுக்காததுக்காக என் தங்கச்சிய என் கண்ணு முன்னாடியே அவங்களுடைய மாமியாரும் கணவரும் சேர்ந்து மண்ணெண்ணெய் ஊற்றி தீய பத்த வச்சு எரிய வச்சிருக்காங்க அப்படின்னு நிக்கியினுடைய அக்காவான காஞ்சன் அப்படிங்கிறவங்களுமே பரபரப்பான ஒரு புகார் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இதே சமயத்துல காஞ்சன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காஞ்சனுமே நிக்கி வாக்கப்பட்டிருக்க அதே குடும்பத்துலதான் நிக்கிக்கு முன்னாடியே அவங்கள திருமணம் செஞ்சு கொடுத்திருக்காங்க. இது தொடர்பா காஞ்சன் அவர்கள் பேசும் பொழுது உங்க வீட்டுல கல்யாணம் பண்ணி கொடுக்கும் பொழுது எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி பல முறை தன்னையுமே மாமியாரும் கணவனும் சேர்ந்து அடித்து உதைத்து துன்பப்படுத்தியதா சொல்லியிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல காஞ்சனுக்கு சேர வேண்டிய நகைப்பணங்கள் எல்லாமே அவங்க குடும்பத்துல இருந்து கொடுத்ததுக்கு பிறகுமே கூட ஒருத்திக்கு சேர வேண்டிய நகைப்பணம் எல்லாமே கிடைச்சிருச்சு, மற்றொருத்திக்கு எப்போ கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த ஒரு காரணமா வச்சும் பல முறை நிக்கி மீது பல வன்முறை தாக்குதல்களும் அரங்கேறி இருக்கிறதா பல வகையான வாய்மொழி தகவல்ல இருந்து நமக்கு தெரிய வருது. ஒரு கட்டத்துக்கு மேல கோவப்பட்ட நிக்கியுடைய மாமியாரும் கணவனும் நீ செத்து போ, நீ செத்து போன பிறகு நாங்க வேறொரு திருமணம் பண்ணிப்போம் அப்படின்னு இந்த வார்த்தையை சொல்லிதான் நிக்கி மேல மண்ணெண்ணெய் ஊற்றி தீய பத்த வச்சு நிக்கிய உயிரோடு எரிச்சிருக்கிறதாகவும் காஞ்சன் அவர்கள் கண்ணீர் மல்க புகார கொடுத்திருக்காங்க. நிக்கியோடைய இந்த உயிரிழப்பு சம்பவத்தை நேரில் பார்த்த பல பேர் வந்து சாட்சிகளா மாறி இருந்தாலும் நிக்கிக்கும் விபின் அவர்களுக்கும் பிறந்த சிறுவனே சாட்சியா மாறி இருக்கிறது. இது தொடர்பா நிக்கியுடைய மகன் சொல்லும் பொழுது, அம்மா அழுதுட்டு இருந்தாங்க, அம்மா மேல அப்பாவும் பாட்டியும் எதையோ ஊத்தி அதுக்கப்புறம் அப்பா தான் அம்மா மேல நெருப்ப பத்த வச்சாங்க, அதுக்கப்புறம் என்னாச்சுன்னே தெரியல, அம்மா அழுதுகிட்டே கத்திக்கிட்டே வெளியில ஓடி விழுந்து இறந்துட்டாங்க, எங்க அம்மா எப்ப வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான சிறுவனுடைய கண்ணீர் மல்கும் வார்த்தைகள் தற்பொழுது இணையதளத்துல வைரலாகுவதோடு பார்க்கக்கூடிய மக்களுக்குமே மிகப்பெரிய துயரத்தையே ஏற்படுத்தி இருக்கு. நிக்கியோடைய இந்த உயிரிழப்பு அடுத்து காஞ்சன் அவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில நிக்கியுடைய கணவன், மாமியார், மாமனார், மைத்துனர் ஆகிய 4 பேர் மீதும் புகாரானது கொடுக்கப்பட்டிருக்கு. என்னதான் 4 பேர் மீது புகார் கொடுக்கப்பட்டிருந்தாலும் நிக்கியினுடைய கணவரை மட்டும்தான் இப்போதைக்கு கைது செஞ்சிருக்காங்க. மற்ற 3 பேருமே தலைமறைவா இருந்து வராங்க. காவல்துறையினர் அந்த 3 பேர் மீதுமே வலை வீசி தேடி வந்துட்டு இருக்காங்க. நிக்கியோடைய மரணத்தை அடுத்து பேசின அவங்களுடைய அப்பா சொல்லும் பொழுது, என் பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும் பொழுதே ஒரு பைக் வாங்கி கொடுத்தேன், உடனே ஸ்கார்பியோ கார் வேணும்னு கேட்டாங்க, அதையும் வாங்கி கொடுத்தேன், அவங்க கேட்டதை எல்லாத்தையுமே கொடுத்தேன். ஆனா என் பெண் மட்டும் அந்த வீட்டுல சந்தோஷமா வாழவே இல்லை. அவ செத்து போற அந்த கடைசி நிமிஷம் வரைக்குமே பணம் பணம்னு என் பிள்ளைய கேட்டு சித்திரவதை பண்ணி அடிச்சு கொடுமைப்படுத்தி சாகடிச்சிருக்காங்க. என் மகளுடைய இந்த பேரிழப்பிற்கு யாரெல்லாம் காரணமோ அவங்க எல்லாருக்குமே உரிய தண்டனை கிடைக்கணும், அவங்க மேல சட்டப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிக்கியினுடைய தந்தை கண்ணீர் மல்க அவருடைய வருத்தத்தையுமே தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம போலீசார் அவர்களுடைய விசாரணையின் அடிப்படையில தெரிய வந்தது, நிக்கியினுடைய தந்தை இப்போ ரீசெண்டா மெர்சிடிஸ்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய வகை காரை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு. அதே போன்ற ஒரு காரை தனக்கும் வாங்கி கொடுக்க சொல்லி நிக்கிய மாமனாரும் கணவரும் தொடர்ந்து டார்ச்சர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே காவல்துறையினுடைய முதல்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கு. நிக்கியினுடைய உயிரிழப்புல அடுத்தடுத்து பகிரங்க வைக்கக்கூடிய பல தகவல்களும் உண்மைகளும் வெளிவந்திருக்கு. கூடவே கணவனால கொல்லப்பட்ட மனைவியினுடைய இந்த உயிரிழப்பு விவகாரத்துல அவர்களுடைய சொந்த மகனே சாட்சியாக மாறியிருப்பது ஒட்டுமொத்த இந்தியாவையே உலுக்கிய ஒரு சம்பவமா பார்க்கப்படுது.